ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசு கூட்டுறவுத்துறையில் தான் வந்து உங்களுக்கு வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதி வந்து நீங்கள் குறைந்தபட்சம் டென்த்து முடிச்சதுலேருந்து நீங்கள் டுவெல்த்து, ஐடிஐ, டிப்ளமோ, டிகிரின்னு வந்து எல்லாருக்குமே வந்து சான்ஸ் கொடுத்துருக்காங்க. பர்மனன்ட் Government Job தான். ஸோ உங்களுக்கு சேலரின்னு பொறுத்த வரைக்கும் இருபத்தெட்டாயிரத்தி இரநூறுலேருந்து உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். ஒரு நிரந்தரமான தமிழக அரசு வேலைவாய்ப்பு தான். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோன்னா டுவெண்ட்டி நைன் பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. முப்பத்தெட்டு மாவட்டத்தினருமே விண்ணப்பிக்கலாம். இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் கேரியர் சைட்டு. ஸோ உங்களுக்கு சிம்கோல இருந்து அந்த ரெக்யூர்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான அஃபிஷியல் வெப்சைட் லிங்க் தான் வந்து உங்களுக்கு வந்து நான் காமிச்சிட்டு இருக்கேன். இதில் வந்து பாருங்கள், நோட்டிஃபிகேஷன் நீங்கள் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருந்தால் இங்கே வந்து பாருங்கள், இங்கிலீஷ் வெர்ஷன் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷில் நீங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். தமிழில் வேணால் வந்து பாருங்கள், இந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணால் தமிழில் வந்து நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பாருங்கள் கீழேயே கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி தான் அப்ளிகேஷன் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி நீங்கள் கரெக்டாக பிரிண்ட் எடுத்துக்கோங்க. அதை கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போஸ்டரில் வந்து சென்ட் பண்ண போகிறீங்க. நீங்கள் ஃபீஸுமே வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஃபீஸ் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இங்கே ஆன்லைன் பேமெண்ட் கொடுத்துருக்காங்கல்ல, ஆன்லைன்லேயும் நீங்கள் பே பண்ணலாம். அப்படி இல்லைனா ஆஃப்லைனில் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருந்தால் அதுக்கான அக்கௌண்ட் டீட்டெயில்ஸுமே வந்து பாருங்கள் இங்கே இருக்குது. இதில் கூட நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ரெண்டு மெத்தடில் நீங்கள் பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நான் நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அதில் வந்து எந்த அட்ரஸ்க்கு நீங்கள் சென்ட் பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் இணைக்கணும், எல்லாமே நான் வந்து தெளிவாக வந்து சொல்கிறேன். ஸோ இதுதான் வந்து பாருங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு வந்து பாருங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் இணைக்கிற மாதிரி இருக்கணும் அப்ளிகேஷனோட. ஸோ இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி ஜெராக்ஸ் காப்பி தான் நீங்கள் வந்து இணைக்கணும். அது வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் ப்ரூஃப். உங்களோட டென்த்தோட சர்டிஃபிகேட்லேருந்து டுவெல்த்தோட சர்டிஃபிகேட்டு, நீங்கள் யூஜி முடிச்சிருந்தாலும் சரி, நீங்கள் டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் சரி, பிஜி முடிச்சிருந்தாலும் சரி, அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் இணைக்கணும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் ஆதார் கார்டு, உங்களோட ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ரெண்டு வந்து நீங்கள் வைக்கணும். இன்கம் சர்டிஃபிகேட் இருக்குது அப்படின்னா வந்து அதை நீங்கள் வைக்கலாம், அப்படி இல்லைனா தேவையில்ல. எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்தாலும் நீங்கள் வந்து வைக்கலாம், இல்லைனா தேவையில்ல. டெக்னிக்கல் இல்லை வேறு ஏதாவது குவாலிஃபிகேஷனுக்கான சர்டிஃபிகேட் இருந்தாலும் நீங்கள் வந்து வைக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து கம்பல்சரி கிடையாது, இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து வைக்கலாம் அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், நீங்கள் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், சேல்ஸ்மேன், சூப்பர்வைசர் போஸ்டிங்க்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் வந்து தராங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டைப்ரைட்டிங் உங்களுக்கு தெரியுது, அதே மாதிரி ஆஃபீஸ் எம்எஸ் ஆஃபீஸோ டிரைவிங் ஸ்கில்லாம் உங்களுக்கு வந்து தெரியும் அப்படின்னா முன்னுரிமையே வந்து கிடைக்கும். ஸோ ப்ரிஃபரன்ஸ் வந்து கிடைக்கும், கம்பல்சரி கிடையாது. ஸோ இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து முன்னுரிமை வந்து நாங்கள் தருவோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதில் லாஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள் டென்த்து சீரியல் நம்பரு. அதாவது பார்த்தோன்னா நீங்கள் வந்து போஸ்டல் கவர் வந்து நீங்கள் வைக்கணும். அந்த கவர் வந்து பார்த்தோன்னா இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு போஸ்டல் கவர் ஒன்று வாங்கிக்கோங்க. அந்த கவர் வந்து பார்த்தோன்னா இருபத்தி நாலு இன்ட்டு பத்து சென்டிமீட்டர் இருக்கக்கூடிய கவர் ஒன்று வாங்கிக்கோங்க. அந்த கவரில் வந்து பார்த்தோன்னா உங்களோட அட்ரஸை வந்து எழுதிட்டு, ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா ஒரு இருபத்தி ஏழு ரூபாய்க்கான ஸ்டாம்பையுமே வந்து நீங்கள் வந்து ஒட்டணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதை ஒட்டி அந்த கவரை வந்து நீங்கள் வந்து அந்த அப்ளிகேஷனோட நீங்கள் வந்து இணைச்சி தான் நீங்கள் வந்து போஸ்டரில் சென்ட் பண்ண போகிறீங்க. இந்த போஸ்டல் கவர், இந்த எம்டி கவர் எதுக்காக நீங்கள் வைக்கிறீங்கன்னா, நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து கால் லெட்டர் வந்து பார்த்தோன்னா நீங்கள் அனுப்பக்கூடிய கவர் மூலியமாக தான் ரிட்டன் வந்து உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கு வந்து வரும். அதனால தான் வந்து பார்த்தோன்னா இருபத்தி ஏழு ரூபாய்க்கான ஸ்டாம்ப் ஒட்டி உங்களோட அட்ரஸையும் வந்து அதில் எழுதி நீங்கள் வந்து வைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் எக்காரணத்தை கொண்டு நீங்கள் வைக்கக்கூடாது. எல்லாமே வந்து செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் ஜெராக்ஸ் மட்டும் நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. இணைச்சு வந்து பாருங்கள் எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். இங்கே வந்து அட்ரஸ் வந்து வெள்ளூர் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க.
இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து டுவெண்ட்டி நைன் பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும். டேரெக்டாகவும் நீங்கள் கொடுக்கலாம், அப்படி இல்லைனா போஸ்டல் வழியாகவும் சென்ட் பண்ணலாம், அப்படி இல்லைனா கொரியர் வழியாக கூட நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு வந்து எங்கேருந்து வந்திருக்குன்னா South India Multi State Agriculture Cooperative Society லிமிடெடில் தான் வந்து இந்த ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு அரசுலேருந்து பர்மனன்ட் Government Job தான். இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து வேகன்சியை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக நாற்பத்தெட்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக. ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள், இதில் வந்து உங்களுக்கு ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் you are இடபிள்யூஎஸ்ஸாக இருந்தால் முப்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம் இந்த வேலைக்கு. எஸ்சி எஸ்டியாக இருந்தால் முப்பத்தஞ்சு வயசு, ஓபிசியாக இருந்தால் முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். என்னென்ன டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்குன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரி, சேல்ஸ்மேன், அதுக்கப்புறம் சூப்பர்வைசர் கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பாருங்கள் இருபதாயிரத்தி இரநூறுபா வந்து சேலரி வந்து இருக்கும். சேல்ஸ்மேனுக்கு வந்து இருபத்தாறாயிரத்தி இரநூறுபா, சூப்பர்வைசருக்கு வந்து இருபத்தெட்டாயிரத்தி இரநூறுபா வந்து வரும். வேகன்சி வந்து பாருங்கள் பன்னெண்டு வேகன்சி, இருபத்தி ரெண்டு வேகன்சி, பதினாலு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா பர்மனன்ட் Government Job தான். ஆனால் இனிஷியலாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ப்ரொபேஷன் பீரியட் வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது வந்து எல்லா கவர்மெண்ட் ஜாப்லையுமே வந்து கம்பல்சரி பண்ணிட்டாங்க. ஒன் இயர் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ப்ரொபேஷன் பீரியட் வந்து இருக்கும். அந்த ப்ரொபேஷன் பீரியட் அப்போ வந்து பார்த்தோன்னா ட்ரைனிங் பீரியட் மாதிரி தான். அப்போ வந்து பாருங்கள் உங்களுக்கு ஸ்டைஃபன் வந்து தருவாங்க. அதாவது பார்த்தோன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் சேல்ஸ்மேனுக்கு வந்து எயிட் எட்டாயிரம் ரூபாய் தருவாங்க. சூப்பர்வைசருக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் வந்து இருக்கும் ஒன் இயருக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து பாருங்கள் நீங்கள் பர்மனெண்ட் ஆனதும் உங்களுக்கு இருபதாயிரத்தி இரநூறு, இருபத்தாறாயிரத்தி இரநூறு, இருபத்தெட்டாயிரத்தி இரநூறு வந்து உங்களுக்கான சேலரியாக வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இப்போ ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா மினிமம் வந்து பாருங்கள் நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணலாம், இல்லைனா ஐடிஐ முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம், டுவெல்த்து முடிச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சேல்ஸ்மேனுக்கு வந்து பாருங்கள் நீங்கள் டுவெல்த்து முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம், அப்படி இல்லைனா ஐடிஐ, அப்படி இல்லைனா ஏதோ ஒரு டிப்ளமோ நீங்கள் முடிச்சிருந்தாலுமே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ சூப்பர்வைசருக்குலாம் ஏதோ ஒரு டிகிரி முடிச்சவங்க வந்து இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி இதுக்கான குவாலிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் இருக்கும், அதை ஃபாலோ பண்ணி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் பர்சனல் இன்ட்ரி வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எக்ஸாமுக்கான பேட்டர்னுமே வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நூறு மார்க் உங்களுக்கான எக்ஸாம் வந்து நடக்கும். இந்த பேட்டர்ன் படி தான் உங்களுக்கான எக்ஸாம் இருக்க போது ஒன் ஹவர் தேர்ட்டி மினிட்ஸ் உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டிக்கு வந்து பாருங்கள் இரநூத்தம்பது ரூபா நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணுவீங்க. You are general E W S ஓபிசியாக இருந்தால் ஐநூறுரூபா வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணணும். அந்த ஃபீஸும் நான் சொன்ன பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மோட்லேயும் நீங்கள் பே பண்ணலாம். அப்படி இல்லைனா ஆஃப்லைன் மோடில் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து பே பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. முக்கியமாக வந்து பார்த்தோன்னா அதுக்கான ரெசிப்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ரெசிப்ட் வந்து நீங்கள் வந்து இந்த பேமெண்ட் பண்ணதுக்கான ரெசிப்ட் வந்து அப்ளிகேஷனோட நீங்கள் வந்து அட்டாச் பண்ணி தான் அனுப்பணும். அப்படி நீங்கள் அட்டாச் பண்ணாமல் அனுப்புனீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் வந்து நாங்கள் ரிஜெக்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் பேமெண்ட் பண்ணதுக்கான ரிசிப்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்பல்சரியாக வந்து அந்த அப்ளிகேஷனோட நீங்கள் இணைச்சி தான் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இதுக்கான டீட்டெயில்ஸ். இதுக்கான நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ வில்லிங்காக இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் Government Job தான். ஸோ இந்த வேலைக்கான சிலபஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு கீழே வந்து இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.